அப்ப என் அருமை சகோதரர், இனி ஆடணும் என்று நினைச்சனா ஒரு நிமிஷம் இந்த வசனம் உன்னுடைய இருதயத்துல வரணும். தேவன் எது பரிசுத்தம் என்று தெரியாமல் செய்வது எல்லாவற்றையும் அங்கீகரிப்பது கிடையாது. உன்னை அடிப்பார். நீ தவறு செய்தால், தேவன் ஏற்றுக்கொள்ளாததை நீ அலங்காரமாக ஒருத்தன் செய்தாலும் 30,000 பேர் செய்தாலும் உனக்கு முதலில் ஒரு எச்சரிக்கையை கொடுப்பார். தாவீது அந்த எச்சரிக்கையை புரிந்து கொண்டான், தப்பித்து விட்டான். இதோ உனக்கும் சபையே, விசுவாசிய உனக்கும் சொல்றேன், ஊழியனே உனக்கும் சொல்றேன், இந்த எச்சரிக்கையை நீ கேட்டுட்டேனா நான் தப்பிச்சுக்குவேன். ஒருவேளை கேட்க மறந்தனா தேவனால் கொடுக்கப்படுகிற அந்த அடி உனக்கு மரண அடியா இருக்கும். உன்னுடைய அந்தரங்கத்தை நான் சொன்ன இல்லையே, உன்னை நிர்வாணமாக்கி நீ ஆடுன்னு. நிர்வாணமாக்குவது எப்படி தெரியுமா? உன்னுடைய அந்தரங்க காரியத்தை எல்லாம் வெளிரங்கமாக்கிடுவாரு. இனிமேல் உன்னால ஆட முடியுமா? ஆட முடியுமா? முதல் மாதிரி மேடையில ஆட முடியுமா? ஆடு பார்ப்போம். இப்பதான் உன் அந்தரங்கத்தெல்லாம் வெளிரங்கமாக்கிட்டாரு. ஒழுக்கமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும்.